ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவா பார்த்தோம்னா அவங்க உதய பெருமாளை அப்பான்னு கூப்பிட்டதை வந்து கபிலன் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே சிவாவை போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடவும் அது மட்டும் பொறுக்க முடியாமல் அவங்க பார்த்தோம்னா அந்த பொருளை வச்சு சிவாவை சூட் பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ அயலி பிடிச்சி தள்ளி விட்டுருந்தாங்க. உடனே கபிலன் வந்து கீழே போய் விழவும் அப்போ வந்து அயலி வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு கபிலா, நீ தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் நீ செஞ்சிடாத. அது மட்டும் இல்லாமல் அவர் திருப்பி உன்னை அடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறதுக்கு, அதனால தான் இந்த மாதிரி பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உன்னை தள்ளி விட்டேனே தவிர மற்றபடி நான் வேணும்னு செய்யலை அப்படிங்கிறாங்க. அப்போ கபிலன் சொல்கிறாங்க, எங்கள் பாரு, இன்னொரு முறை எங்கள் அப்பாவை நீ அப்பான்னு கூப்பிட்டேன்னா அப்புறம் உன்னை தொலைச்சி போடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க இந்திராணி வந்து இவங்க ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறது கேளுங்க, இதில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு நான் பணத்தை வச்சிருக்கிறேன், அந்த பணத்தை எடுத்துட்டு நீங்கள் பேசாமல் இந்த வீட்டை விட்டே போயிருங்க அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் பணத்துக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்கன்னா நான் உங்களுக்கு வேண்டிய பணத்தை தரேன், இதை எடுத்துட்டு நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லவும் இதை ரித்திகா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ, நீங்கள் பணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இப்பவுமே நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா பார்த்தோம்னா தேவநாயகி கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்றாங்க. இதை கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற ரித்திகா அப்படிங்கும்போது, ஆமா அத்தை, நம்ம வீட்டு பணம் எல்லாமே வந்து அந்த அயலிக்கும் சிவாவுக்கும் இந்திராணி அண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அதை தடுக்கிறதுக்காக தேவநாயகி வரவும், என்ன பண்ணிட்டு இருக்கிற இந்திராணி, எதுக்காக இவங்களுக்கு போய் இவ்வளோ பணத்தை கொடுக்குற அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, இப்போ சரியான நேரத்துக்கு சித்தி வந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, இந்த பணத்தை கொண்டுட்டு போய் நான் அவங்கள பேங்க்ல போய் கட்டிட்டு வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, பேங்க்ல கொண்டு எதுக்காக இவங்க கட்டணும், எப்பவும் வழக்கம் போல வந்து கட்டக்கூடிய ஆள்கிட்ட போய் நீ கொடுக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது, இல்லை சித்தி அவசரமா வந்து வேலை இருக்குது, அதனாலதான் அவருக்கு வேற வேலையை நான் கொடுத்துட்டேன், அதனாலதான் சிவா கிட்டேயும் அயலிக்கிட்டேயும் இந்த பொறுப்பை நான் வந்து கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், வேற எந்த விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே தேவநாயகியும் வந்துருந்தாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து சந்தேகமாக தான் இருக்குது, இல்லை இந்திராணி வந்து நம்ம கிட்ட பொய் சொல்ற மாதிரிக்கு இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கும் பணத்தை இப்படி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாள், என்ன நடக்குதுன்னு தெரியல, சரி இவங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு இந்த பணம் தேவை கிடையாது, நாங்கள் என்ன நினைச்சு வந்தோமோ அது நடக்கிறது வரைக்கும் நாங்கள் இந்த வீட்டில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லவும், இப்படி அயலி சொல்றது கேட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அயலி நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ வந்து எங்க சித்தப்பாவை சிவாவுக்கு அப்பான்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக தானே வந்திருக்கிறீங்க, வேற ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கேட்கும் போது உடனே அயலி வந்து சொல்றாங்க, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நாங்கள் அந்த விஷயத்தை பத்தி தான் நாங்கள் சொன்னோம் அப்படிங்கவும் உடனே வந்து இந்திராணி நினைக்கிறாங்க, இவங்களை வந்து எந்த அளவுக்கு நம்புறதுக்குன்னு தெரியல, உண்மையிலே இவங்க இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் வந்தாங்களா இல்லைன்னா வேற ஏதாவது இவங்க திட்டம் வச்சிருப்பாங்களான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தங்க பார்த்தோம்னா அயலியும் சிவாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ விஜயகுமார் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்றாங்க, இங்க பாருங்க ரெண்டு பேரும் நீங்க உடனடியாக அங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன சார் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. எல்லாம் இந்த வர்மாவை பத்தின விஷயம்தான், புரூஸ்லி கிட்ட எவ்வளவு கேட்டாலும் உண்மையை சொல்லவே மாட்டுக்கிறான், அவனுக்கும் வர்மாவுக்கும் எந்த சம்மந்தமே இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறான், நீங்க ரெண்டு பேரும் உடனே வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வராங்க. அடுத்தது பார்த்தோம்னா கபிலன் கிட்ட உதய் பெருமாளை இந்திராணியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன்னை நான் ஸ்டேஷனுக்கு போக சொன்னோம்ல நீ போகலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கபிலன் வந்து போகிறதுக்கு தயங்கி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கபிலா உன் மேலே தான் எந்த தப்புமே கிடையாதுல்ல, அதனால அவங்க கூப்பிட்டுருக்காங்களா என்னன்னு சொல்லி நீ கேட்டுட்டு வந்துட்டேன்னா உன் மேலே இருக்க சந்தேகம் தீந்து போயிடும், அப்படி இல்லைன்னா அவங்க திரும்ப திரும்ப வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கபிலா சரிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உதய பெருமாள் வந்து கேட்குறாங்க, நான் வரட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது ஐயோ நீங்களாம் ஒன்று வேண்டாம்பா நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் மட்டும் கிளம்புறாங்க. அடுத்துங்க அயலியும் சிவாவும் வந்து அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க விஜயகுமார் கிட்ட கேட்குறாங்க, என்ன சார் என்ன உண்மை கேட்டாலும் அவன் சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அவன் எந்த உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து உதய பெருமாள் வந்து இன்ஸ் அவங்க விஜயகுமாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இப்படி கபிலன் அங்கே வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே விஜயகுமார் வந்து அப்படியா சரின்னு சொல்கிறாங்க. அப்போ அயலிக்கிட்டையும் சிவாவுக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கபிலன் இங்கே தான் வந்துட்டு இருக்கானா, அவங்க அப்பா தான் ஃபோன் பண்ணினார் அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ புரூஸ்லி கபிலனும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது புரூஸ்லியை நீங்கள் வெளியே உட்கார வைங்க, அப்படி இருக்கும்போது கபிலன் அங்கே வந்தாக்கி கண்டிப்பாக ரெண்டு பேருமே சந்திச்சுக்கிடுவாங்க, அப்படி சந்திக்கும் போது ரெண்டு பேருமே பேசிப்பாங்க, இதை வச்சு நம்ம வந்து அவங்கள கையங்கோலமாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடவும் உடனே புரூஸ்லியை வந்து அவங்க விஜயகுமார் கூப்பிடுறாங்க. அப்போ நீங்கள் உட்காரு, நான் உங்களை விசாரிக்கும் போது நான் உன்னை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுமே அவங்க வந்து புரூஸ்லியை வந்து கண்காணிச்சுட்டே இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கபிலனை வந்தாக்கி புரூஸ்லி பக்கத்துல உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா கபிலன் வந்து அங்கே ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே இங்கே உட்காருங்க சார் இப்போ வருவார் அப்படின்னு சொல்லும் போது உடனே கபிலனும் சரின்னு சொல்லிட்டு புரூஸ்லி பக்கத்தில் உட்காரதுக்காக போறாங்க. புரூஸ்லியை பார்த்ததுமே கபிலன் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு புரூஸ்லியும் பார்த்தோம்னா கபிலன் பார்த்ததுமே அவங்களும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து கபிலன் வந்து கண்ணை காட்டியிருந்தாங்க. அதாவது என்னை தெரிஞ்சிக்க மாதிரிக்கு நீ பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணை காட்டிடவும் புரூஸ்லியும் அதை புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்ததாக புரூஸ்லி பக்கத்துல கபிலனை உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுமே ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்க மாதிரியே அவங்க பேசிக்காம யாரோ தெரியாத மாதிரிக்கு ரெண்டு பேருமே உட்கார்ந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து இவங்க மூணு பேரும் நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சு இருந்தா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்களா, ஆனா அப்படி பேசுற மாதிரிக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லவும் அதுதானே எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சிவாவும் அதுக்கப்புறமா வந்து விஜயகுமாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், அவங்க என்ன பண்றாங்கன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க ரெண்டு பேருமே எதுவுமே பேசிக்காம அப்போ புரூஸ்லி வந்து தெரியாதவங்க கிட்ட பேசினாக்கி எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி கபிலன்ட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன சார் உங்க மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா, அதனாலதான் அங்க வந்திருக்கிறீங்களா அப்படிங்கும்போது இங்க பாரு நீ எதுக்காக என்கிட்ட பேசிட்டு இருக்கிற, நீ யாரு, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதானே அப்படின்னு கபிலன் வந்து புரூஸ்லி கிட்ட வெறுப்பா பேசுற மாதிரிக்கு அவங்க பேசவும் உடனே விஜயகுமார் சொல்றாங்க, என்ன அயலி நம்ம நினைச்ச மாதிரிக்கு ரெண்டு பேரும் தெரிஞ்ச மாதிரிக்கு பேசிட்டு இருக்கலையே, ரெண்டு பேரும் தெரியாத மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, அப்போ ஒருவேளை புரூஸ்லிக்கு கபிலனை தெரியாதோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப அயலி சொல்றாங்க, இல்ல இதுல ஏதோ ஒரு திட்டம் இருக்குது, அது என்னன்னு தெரியல அப்படிங்கும்போது அப்ப அயலி சிவாவும் சொல்றாங்க, ஆமா இவங்க ரெண்டு பேரும் ஏதோ திட்டம் போட்டிருப்பாங்களோ, அப்படி இருந்தாலும் புரூஸ்லியை பார்த்ததுமே கபிலன் தெரிஞ்ச மாதிரி தானே பேசியிருக்கணும், ஆனா இதுல என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அப்போ பார்க்கும்போது புரூஸ்லி வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க, எங்க பாரு, உங்க வீட்டில் இருக்காங்களா அயலியும் சிவாவும், அவங்க தான் வந்து உண்மையிலேயே போலீஸ்காரங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு புரூஸ்லி வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க. அப்போ வந்து கபிலனுக்கு புரூஸ்லி சொல்றது எதுவுமே வந்து புரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வந்து அதாவது செய்கையாட்ட அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது கபிலனுக்கு புரியாம இருந்துட்டு இருக்கும் போதே அப்போ கபிலனை வந்து சார் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கான்ஸ்டபிள் வந்து சொல்லவும் உடனே கபிலனும் எந்திரிச்சு போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா புரூஸ்லி வந்து நினைக்கிறாங்க, ஐயோ கபிலன் கிட்ட அந்த அயலியும் சிவாவும் தான் வந்து அண்டர் கிரவுண்ட் போலீஸ் நம்ம சொன்னாக்கி கபிலனுக்கு புரிஞ்சிக்க மாட்டுக்கானா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, இப்போ அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இருந்து கபிலன் எப்படியாவது தப்பிக்கணும், அப்படி தப்பிச்சாதான் வர்மா மாட்டிக்க மாட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு புரூஸ்லி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜயகுமார் வந்து கபிலனை விசாரிக்க கூப்பிடவும் அப்போ அயலியும் சிவாவும் மறைஞ்சு இருக்கிறாங்க. அப்போ கபிலன் வந்து அங்கே வரவும் உடனே வந்து விஜயகுமார் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வர்மாவை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க, வர்மாவா அப்படின்னா அவர் யார் அப்படின்னு சொல்லி கபிலன் கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி ப்ரூஸ்லியை தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது ப்ரூஸ்லியா அவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியாத பேரெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து அவரை தெரியுமா இவரை தெரியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க, அவங்களாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு நல்ல நிலைமையில இருந்துட்டு இருக்கிறோம், செங்குட்டுவன் குடும்பமாக்கும், எங்கள் அக்கா இந்திராணி பற்றி உங்களுக்கு தெரியுங்களா, அப்பேற்பட்ட குடும்பத்தில் உள்ளவன் நான் எதுக்காக தப்பு பண்ண போகிறேன், எதுக்காக நீங்கள் இப்படி என்னை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ரொம்பவே நல்லவங்க போல விஜயகுமார் கிட்ட பதில் அளிச்சிட்டு இருக்கிறாங்க. விஜயகுமாருக்கும் வந்து கபிலனை பற்றி எந்த ஆதாரமும் கிடைக்காதனால அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஏன்னா ப்ரூஸ்லியை வச்சு எப்படியாவது கபிலனை பிடிச்சிடலான்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் ப்ரூஸ்லியும் வந்து இந்த மாதிரிக்கு கபிலன் கிட்ட வந்து பேசாம அவங்க வேற யாரோ மாதிரி நடந்துக்கிட்டனால அவங்களுக்கு எந்தவித ஆதாரமும் கிடைக்காதனால அவங்களும் வந்து கபிலனை சரி நாங்கள் வந்து உங்களை விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்டோம், நாங்கள் விசாரிச்சுட்டோம், இப்போ நீங்கள் கிளம்பல அப்படின்னு சொல்லவும் உடனே கபிலனும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ ப்ரூஸ்லி வந்து செய்கை காட்டுறாங்க, உன் வீட்டில் இருக்கிற அந்த அயலியும் சிவாவும் தான் போலீஸ்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்கை காட்டுறாங்க. ஆனால் கபிலன் வந்து எதுவுமே பார்க்காம நம்மளை விட்டா போறோன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க போறாங்க. இதனால ப்ரூஸ்லிக்கு இப்போ என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து சிவாவும் அயலியும் வரவும் அப்போ வந்து விஜயகுமார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி, அதாவது அவங்ககிட்ட விசாரிக்கும் போது நம்மளுக்கு எந்த வித ஆதாரமும் கிடைக்கலையே, என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் இப்போ அயலி சொல்றாங்க, இல்லை கபிலன் தான் வந்து தப்பானவன், அவனை வச்சுதான் நம்ம அந்த வர்மாவை பிடிக்க முடியும், ஆனால் அதுக்குள்ள ஆதாரத்தை நான் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் சரிதான் அயலி அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி வராங்க. அடுத்ததுக்கு பார்த்தோம்னா கபிலன் வீட்டுக்கு வந்ததுமே இப்போ உதய பெருமாள் இந்திராணி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்றும் ஆகலாக்கா, அவங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன், என்னை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இந்திராணி அப்படியான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் இந்திராணி வந்து நினைக்கிறாங்க, அவங்க வந்து இவனை வந்து அசால்ட்டாக விட்டுருக்காங்கன்னா கண்டிப்பாக சும்மா விட்டுருக்க மாட்டாங்க, இவனை ஃபாலோ பண்ண சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்திராணி வந்து நினைக்கிறாங்க. அடுத்தது அயலி சிவாவும் வராங்க. அப்போ ரித்திகா வந்து அவங்கள பார்த்து முறைச்சிட்டு இருக்கவும் உன்னை சீக்கிரத்துலேயே இந்த வீட்டை விட்டு நான் துரத்துறேன் பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரித்திகா நினைக்கிறாங்க. அடுத்ததாக என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.